வணக்கம். இந்த வார செய்திகள் வாசிப்பவர் செல்வி இம்னா, எட்டாம் வகுப்பு மாணவி. முக்கிய செய்திகள். அரையாண்டு விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு. மாநில அளவிலான சிலம்ப போட்டியில் மாணவர்கள் பங்கேற்பு. பள்ளியில் புத்தக கண்காட்சி. ஜேஇஇ நீட் வகுப்பிற்கான அறிமுக வகுப்பு. இனி விரிவான செய்திகளை காண்போம். அரையாண்டு விடுமுறைக்கு பிறகு பள்ளிகள் ஜனவரி ஐந்தாம் தேதி திறக்கப்பட்டன. பள்ளிகள் திறந்ததும் மாணவர்களுக்கான விடைத்தாள்கள் கொடுக்கப்பட்டன. மாணவர்கள் தங்களது விடைத்தாள்களை சரிபார்த்து மதிப்பெண்களை குறிப்பெடுத்துக் கொண்டனர். ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேனியில் நடைபெற்ற மாநில அளவிலான சிலம்பப் போட்டியில் நம் பள்ளி மாணவர்கள் எட்டாம் வகுப்பை சேர்ந்த டேவிட் மற்றும் ஏழாம் வகுப்பை சேர்ந்த ஆரிக் இருவரும் பங்கேற்று தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். நமது பள்ளியில் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பவுலின் அருட்சகோதரிகளால் புத்தக கண்காட்சி நடத்தப்பட்டது. அதில் மாணவர்களுக்கான ஓவிய புத்தகம், கட்டுரை புத்தகம், கவிதை புத்தகம் என பல துறை சார்ந்த நூல்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. இதில் பெற்றோர்களும் மாணவர்களும் தங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கி சென்றனர். ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜேஇஇ மற்றும் நீட் வகுப்பிற்கான அறிமுக வகுப்பு நடத்தப்பட்டது. இது வெறும் அறிமுக வகுப்பாக மட்டும் அமையாமல் மாணவர்களின் எதிர்கால படிப்பிற்கு வழிகாட்டுதல் பயிற்சியாகவும் மாணவர்களின் சந்தேகங்களை தெளிவுபடுத்துவதாகவும் அமைந்திருந்தது. பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கான பெற்றோர் ஆசிரியர் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாணவர்களின் கல்வி குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் அதே நாளில் எல்கேஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களின் அரையாண்டு விடைத்தாள்கள் பெற்றோர்களால் சரிபார்க்கப்பட்டது. பெற்றோர்கள் மாணவர்களின் விடைத்தாள்களை பார்த்து அவர்களின் கற்றல் திறத்தை அறிந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.